إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في محكم تنزيل العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. அன்பார்ந்த எமது ஹிஃபுல் மத்ரஸாவின் ஆசிரியைகளே, எமது பள்ளிவாசல் இமாம் அவர்களே, ஏனைய மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயங்கனிந்த சலாத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்த மாணவிகளுக்கான நிகழ்ச்சியில் திடீரென்று எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நான் இறைவனுக்காக, அல்லாஹ்வுக்காக வேண்டி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு ஒரு சில உபதேசங்களை செய்யலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நான் இன்று உங்களுக்கு முன்னால் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கல்வியில் ஆர்வம் வர வேண்டும் என்ற தலைப்பும், மறதி, ஞாபக மறதி ஏன் வருகின்றது என்ற ஒரு சில விடயங்களையும் உங்களோடு இந்த குறுகிய நேரத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். மாணவிகளே, உங்களுக்கு தெரியும், இலங்கை திருநாட்டில் எமக்கென்று இலவச கல்வி வழங்கப்பட்டிருக்கின்றது, இலவச பாடநூல் வழங்கப்பட்டிருக்கின்றது, இலவச சீருடை வழங்கப்பட்டிருக்கின்றது. கட்டாய கல்வி என்று பிள்ளைகளுக்கு ஒரு வயதெல்லை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வயதெல்லையில் ஒவ்வொரு சிறுவனும் மாணவனும் மாணவியும் கட்டாயமாக கல்வியை தேடி படிப்பது இலங்கை நாட்டின் சட்டத்தின் அத்தியாவசிய தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கட்டாய கல்வியை பொறுத்தவரையில் 2009ஆம் ஆண்டு எமது நாட்டிலே ஒரு சட்டத்திற்கு அமுலுக்கு வந்த ஒரு சட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் எதற்காக உங்களுக்கு சொல்கின்றேன் என்றால், கட்டாயமாக கல்வியை நாம் கற்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு நாட்டினுடைய எதிர்பார்ப்பும் ஆகும். அந்த அடிப்படையில் எமது இலங்கை நாடும் விதிவிலக்கான ஒரு நாடல்ல. கட்டாயமாக கல்வியை கற்க வேண்டும் என்பதே இலங்கை திருநாட்டினதும் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டால் பாருங்கள், முதலாவதாக அல்லாஹ் நீங்கள் தொழுங்கள், நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், ஹஜ் செய்யுங்கள், ஜிஹாத் செய்யுங்கள் என்று அல் குர்ஆனில் எந்த இடத்திலும் முதலாவதாக குறிப்பிடவில்லை. முதலாவதாக இறக்கிய வசனமே இக்ரா, ஓதுவீராக, வாசிப்பீராக, படிப்பீராக என்கின்ற இந்த வசனம்தான் முதல் முதலாவதாக எமது அல் குர்ஆனிலே கல்வியை தேட வேண்டும், கல்வியை நாம் கற்க வேண்டும், வாசிக்க வேண்டும், படிக்க வேண்டும், கல்வியில்தான் எமது எதிர்காலம் தங்கியிருக்கின்றது என்கின்ற முதலாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். எனவேதான் இந்த உலகத்திலே எல்லா விடயத்திற்கும் கல்வி அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட யார் கல்வி கற்றுக்கொள்ளும் நோக்கில் அல்லது கல்வியை கற்றுக் கொடுக்கும் நோக்கில், கல்வியை படித்துக் கொள்ளுகின்ற நோக்கில் அல்லது அதை படிப்பிக்கின்ற நோக்கத்தில் எங்களுடைய பள்ளிவாசலுக்கு வருவாரோ அவர் ஃபஹுவ ஃபீ மன்சிலத்தில் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ், அவர் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யும் போராளியை போன்றவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எவ்வாறு என்று சொன்னால், அன்புக்குரிய மாணவிகளே, எங்களுடைய பள்ளிவாசலுக்கு கல்வியை கற்பதற்காக அல்லது அந்த கல்வியை கற்பிப்பதற்காக யார் வருகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதற்கு சமமானவர்களாக, போர் செய்யும் போராளியை போன்றவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த இடத்திலே நாம் ஒன்றை விளங்கிக் கொள்ளலாம். கல்வி அறிவு என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது உங்களுக்கு தெரியும். ஹிஜ்ரி எத்தனைல பத்ரு போர் நடைபெற்றது? ஹிஜ்ரி 2ல பத்ரு போர் நடைபெறுகின்றது. இந்த பத்ரு போரில் கைதியாக காபிர்கள் சிலர் பிடிபடுகிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தண்டனை தெரியுமா அவங்களுக்கு கொடுத்தாங்க? இந்த கைதியாக பிடிபட்டவர்கள் முஸ்லீம்களில் எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு விடுதலையாகலாம். பத்ர் யுத்தத்தில் காபீர்களை கைதியாக கொண்டு வராங்க. கொண்டு வந்து அந்த கைதிகள் விடுதலை பெற வேண்டும் என்றால் என்ன செய்யணுமாம்? முஸ்லீம்கள்ல எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு அவர்கள் விடுதலையாகலாம். பாருங்க, யுத்த களத்தில கூட, யுத்தத்தில கைதியாக பிடிபட்டவர்களை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கல்வி அறிவை கற்றுக் கொடுப்பதற்கு ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று கல்வி அறிவின் முக்கியத்துவம் எந்த அளவு வாய்ந்தது. ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்த களத்திலே நின்று போர் செய்கின்ற அந்த போர் வீரனுடைய அந்தஸ்து, பள்ளிவாயலுக்கு வந்து கல்வியை கற்பது, கல்வியை கற்பிப்பது. பாருங்க, எந்த அளவுக்கு இந்த கல்வி அறிவினுடைய சிறப்பு எங்களுடைய மார்க்கத்திலே விளங்குகின்றது. இன்று எங்களுக்கு மத்தியிலே அதிகமாக மாணவர்கள் அதிகமான நூல்களை, புத்தகங்களை வாசிப்பதில்லை, நாளாந்த செய்தி பத்திரிகைகளை படிப்பதில்லை, ஒரு புக் எடுத்து வாசிப்பதற்கு ஆர்வம் இல்லை. எந்த ஒரு தகவலையும் ஒரு பயணம் சென்றால் கூட போர்டுகள் போட்டிருப்பாங்க, அந்த போர்டுகளை கூட வாசிப்பதற்கு இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நேரம் இல்லை. ஏண்டா எல்லார கையிலையும் ஸ்மார்ட் போன்கள் இது வந்ததனால் இன்று அதிகமான மாணவர்களுக்கு எழுத்து பிழை, வசன நடை பிழை, ஒரு சொல்லை சரியான முறையில் எழுதி கொள்ள முடியாமல் இடர்படுகின்ற முறை, இதுவெல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான காரணம் எங்களிடத்தில் வாசிப்பு இல்லாமல் போனது. நீங்க எத்தனை பேர் வாசிக்கின்றீங்க அன்றைக்கு? கையோசித்துங்க பாப்போம். ஒரு புக்கை கையை விடுங்க. ஒரு வாசிய சாலைக்கு சென்று ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிப்பதென்பது எங்களுடைய அறிவை, ஆற்றலை, நாளாந்த நாங்க எழுதுகின்ற தன்மையை அதிகரித்துக் கொள்ளலாம். கட்டுரைகள் எழுதுகின்ற போது பிழை இல்லாம நமக்கு வரும் எழுத்து. வாசிக்கின்ற போது இடர்படாமல் அவசரமாக வாசிப்போம்.
இதற்கு அதிகமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? வாசிக்க வேண்டும். பாருங்க, ஒரு சம்பவம் என்று சொல்கின்றேன். இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹமுல்லா அவர் சொல்லுகின்றார், நான் 20,000 மார்க்கம் சம்பந்தப்பட்ட நூல்களை முழுமையாக படித்துள்ளேன். மார்க்கம் சம்பந்தப்பட்ட நூல்கள்ல 20,000 நூல்களை நான் படித்துள்ளேன் என்று இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா சொல்கின்றார். நாம ஒரு புத்தகத்தை முழுமையாக வாசித்தவர்கள் எங்களில், எங்கட இந்த குர்ஆன முழுமையாக குறைந்தது ரமலான் மாதத்திலே நாம முழுமையாக ஓதி முடித்தாக்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான். இது நம்முடைய சமூகத்தில் கல்வி அறிவின் ஆர்வத்தையும் வாசிப்புட ஆர்வத்தையும் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கின்றது காட்டுகின்றது. அதே போன்றுதான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள ஒரு பிரபலமான நூல் இருக்குது, சொல்லுங்க பாப்போம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு நூல்ல பேரை சொல்லுங்க. கிதாபுல் உம் அல்லது ரிசாலா. இந்த ரிசாலா என்னும் நூலை 500 தடவைக்கு மேல் நான் படித்துள்ளேன் என இமாம் முஸ்னி ரஹிமஹுல்லா கூறுகின்றார். பாருங்க, ஒரு இமாம்ட நூலை 500 தடவைகளுக்கு மேலாக நான் படித்துள்ளேன் என்று ஒருத்தர் சொல்லுகின்றார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர் வாசித்திருப்பார். எனவே அன்பார்ந்த மாணவிகளே, அதையும் தாண்டி இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் எங்க பிறந்தாரு? ரஷ்யாவுல, புகாராவுல. ஹதீஸ் கிரந்தங்கள்ல அன்றைக்கு முதன்மையான ஒரு கிதாப் சொன்னா என்னது? இந்த புகாரி ஹதீஸ் கிரந்தம். இந்த புகாரி ரஹிமஹுல்லா இரவில் எழும்பி விளக்கை ஏற்றி வைத்துட்டு எழுத ஆரம்பித்து விடுவார்களாம். விளக்க பத்த வச்சுட்டு எழுத ஆரம்பிப்பாங்களாம். பின்பு விளக்க அணைச்சிட்டு தூங்கிடுவாங்களாம். பின்பு மீண்டும் எழும்பி விளக்க பத்த வைப்பாங்களாம். மீண்டும் எழுதுவாங்களாம். மீண்டும் விளக்க அணைச்சிட்டு தூங்குவாங்களாம். மீண்டும் எழும்பி விளக்க பத்த வைத்து விட்டு எழுதுவார்களாம். ஒரு நாளைக்கு இரவையில 20 தடவைகளுக்கு மேல் நான் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து நான் எழுதுவேன் என்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா சொல்லி இருக்கின்ற இந்த செய்தியை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய நூல்ல பதிவிடுறார்.
அப்படி கஷ்டப்பட்டு எழுதி படித்து அறிவை வழங்கியதனால்தான் இன்று நமது கைகளில் இந்த புகாரி ஹதீஸ் கிரந்தம் சர்வசாதாரணமாக இன்றைக்கு போனுகளில் கூட டவுன்லோட் பண்ணி PDF எடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஹதீஸை எந்த தலைப்புல எந்த விடயத்தை எந்த சொல்ல கொடுத்து தேடலுமோ அந்த சொல்ல கொடுத்து தேடுகின்ற அளவுக்கு புகாரி கிரந்தம் நம்முடைய கைகளில் தவண்டு கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் இதற்கு முழுமையான காரணம் அந்த இமாம் புகாரி ரஹிமஹமுல்லா. அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு கல்வியில் அவர்களுக்கு ஆர்வம் இருந்தது. அதே போன்றுதான் அன்பார்ந்த மாணவிகளே, இமாம் தபரி ரஹிமஹமுல்லா உங்களுக்கு தெரியும். இமாம் தபரி ரஹிமஹமுல்லா மரண படுக்கையில் இருக்காரு, சக்கராத்துடைய நேரத்தில். இந்த நேரத்தில் அவர் எதை தெரியுமாமா கேட்டாரு? எனக்கு பேனையும் பேப்பரும் வேணும்னு கேட்டாராம். எனக்கு பேனையும் பேப்பர் ஒன்றும் தாங்கன்னு கேட்டாராம். மக்கள் கேட்டாங்களாம், எதற்காக? அதற்கு இமாம் அவர்கள் சொன்னார்களாம், இந்த பேனையும் பேப்பரும் நான் எதற்காக தெரியுமா கேட்டேன்? கல்வியை தேடுபவனுக்கு மரணம் வரை கல்வி அறிவு ஓய்வதில்லை. எனவே எனக்கு இந்த பேனையும் பேப்பரும் வேண்டும் என்று அந்த இமாம் தபரி ரஹிமஹமுல்லா அந்த மரண தருவாயில் கூட வேண்டினார்கள் என்று சொன்னால், அன்பார்ந்த மாணவிகளே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் புத்தகங்களை வாசிக்கின்ற வீதம், எழுதுகின்ற வீதம், படிப்பதில் ஆர்வம் கொள்ளுகின்ற தன்மை எங்களிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் சற்று நிதானமாக சிந்தித்து யோசித்து கல்வியை கற்க வேண்டிய ஒரு தேவை இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நிறைய மாணவர்களுக்கு படியுங்கன்னு சொன்னா கோபம் வரும். வீட்டை தாய் தந்தையர்கள் கொஞ்சம் படியுங்க, புத்தகத்தை எடுத்து படி என்று பிள்ளைக்கு சொன்னால் கோபம் வரும். இதனால தான் இன்றைக்கு நமக்கு நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு. எதனால் தெரியுமா? படிப்பதில் ஆர்வம் இல்லை. நிறைய பிள்ளைகளுக்கு ஆர்வம் இல்லாம படிக்கிறாங்க.
நாம் படிக்கின்ற எல்லா விடயங்களும் நம்மட உள்ளத்தில் பதிஞ்சி எக்ஸாமுக்கு சரியாக எழுதணுமாக இருந்தால் முதலாவது நான் சொல்லித்தார முதலாவது விடயம் என்ன தெரியுமா? முதலாவது படிக்கின்ற யாராக இருந்தாலும் சந்தோஷமாக படிக்க வேண்டும். வெறுப்போட படிக்கப்படாது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக படித்தால்தான் நிச்சயமாக அது நமது உள்ளத்தில் பதியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப முதலாவது நாம் என்ன செய்யணும்? ஞாபக சக்தி நம்மட மனதில் நிலைத்திருப்பதற்கு படிக்கின்ற போது சந்தோஷமாக படிக்கணும். ரெண்டாவது, நினைவுபடுத்தி படிக்கணும். படிக்கின்ற போது நினைவுபடுத்தணும். மறக்கப்படாதின்ற அந்த மூட் நம்மள்ட்ட இருக்கணும். அவ்வாறு இருந்தால்தான் மறக்காது. அடுத்தது, எதை படிக்கின்றோம் என்பதை சொல்லி அழகாக வாசித்து படிக்கணும். அப்படி படித்தாலும் நமக்கு மறக்காது. அது மாதிரி படித்ததை கட்டாயமாக குறிப்பெடுத்து படிக்க வேண்டும். என்னத்தை நாம படித்தாலும் நம்மள்ட்ட ஒரு குறிப்பெடுக்கின்ற நோட் எடுக்கின்ற ஒரு நோட் புக் இருக்கணும். படிக்கின்ற போது அந்த நோட் புக்ல நாம நோட் பண்ண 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 நமக்கு ஞாபக சக்தி நமது உள்ளத்தில் பதிகின்ற வீதம் அதிகரிக்கும். எனவே சந்தோஷமாக படிப்பதோடு நோட்டெடுத்து படிக்கணும். அப்படி படித்தால் எமக்கு நன்றாக எங்களுடைய உள்ளத்திலே பதியும் என்பதை நாம் கட்டாயமாக கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த மாணவிகளே, நமக்கு மறப்பதற்கு முதலாவது காரணம் என்ன? ஒரு விடயத்தை படித்து மறந்து போகுது என்றால் காரணம் என்ன? காரணம் என்ன? ஆர்வம் இல்லை. அந்த படிக்கின்ற விடயத்தில் ஆர்வம் இல்லை. நீங்க ஒரு படம் பார்க்கின்றீர்கள் என்றால், ஒரு படம் ஒன்று ஓடுதோ, அந்த படத்தில ஒரு கட்டத்தையும் விடாம நீங்க இன்னொரு நண்பியிடத்துல சொல்லுகின்றீர்கள் என்றால் அது காரணம் என்ன? அந்த படத்துல, அந்த சீரியல், அந்த நாடகத்தில் உள்ள ஆர்வம். அது மாதிரி படிக்கின்ற போது ஆர்வமாக மகிழ்ச்சியாக எனது உள்ளத்துல பதியணும் என்று படித்தால் அது ஒரு நாளும் மறக்காது. சரி, அடுத்தது ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கு இன்னொரு வழியை நாம் வரலாற்று ஒரு சம்பவத்தினூடாக நாம் பார்த்து கொள்ளலாம். எப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு அவர்ற சார், அவர்ற உஸ்தாத், அவர்ற ஆசிரியர் வக்கீ. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் முறைப்படுதாரு, எனக்கு ஞாபகம் பெருசா வருவதில்லை, ஏன் இந்த மாதிரி தண்ட ஆசிரியர்கிட்ட போய் முறையிடுகிறாரு. எனக்கு ஞாபகம் வச்சு கொள்ள முடியாது, ஆசிரியர்கிட்ட போய்த்து முறையிடுறாரு. ஆசிரியர் சொன்னது என்ன தெரியுமா? நீங்க பாவமான காரியங்கள்ல இருந்து விடுபடுங்க, உங்களுக்கு ஞாபக சக்தி வரும். ஆகவே ஞாபக சக்தி நமக்கு அதிகரிக்கணுமாக இருந்தால் பொய் சொல்லப்படாது, கோல் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, வஞ்சகம் நினைக்கக்கூடாது, அடுத்த மனிதனுக்கு அநியாயம் இழைக்கக்கூடாது, இன்னொரு மனிதனுடைய சொத்துக்களையோ செல்வங்களையோ சூறையாடி உண்ணக்கூடாது, களவெடுத்து உண்ணக்கூடாது, அடுத்த மனிதனுடைய பட்டப்பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது. இவ்வாறான கெட்ட பண்புகள் எங்களிடத்தில் இல்லை என்றால் ஞாபக சக்தி அதிகரிக்கும் என்பது இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த மாணவிகளே, நாங்கள் கல்வியில எங்களுக்கு ஆர்வம் வரணுமாக இருந்தால் நாம் அதிகமாக கிரகிச்சு படிக்கணும். ஒன்று, மனசில் எடுத்து சந்தோஷமாக படிக்கணும். அடுத்து பாவங்கள்ல இருந்து நாம முற்றுமுழுதாக விடுபடணும். பாவங்கள்ல இருந்து முற்றுமுழுதாக விடுபட்டால் தான் எங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஞாபக சக்தி அதிகரித்தால் அதிகமாக நாங்கள் படிக்கின்ற விடயங்களை உள்ளத்துல பதிய வச்சு நல்ல முறையில பரீட்சையில பாஸ் பண்ணி நல்ல பெறுபேற்ற ரிசல்ட்ஸை எடுக்கலாம் என்று நாம் கட்டாயமாக நாம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது, ஞாபக சக்தியை அதிகரிப்பதற்கு நாம் இன்னொரு வேலை செய்யணும். என்னென்றால், இறைவனோடுள்ள தொடர்பை நாம் அதிகப்படுத்தணும். தொழோணும், நோன்பு நோட்கோணும், நல்ல விடயங்களை பேசணும், கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. குர்ஆனோடு உள்ள தொடர்பு எங்களுக்கு அதிகரிக்கப்பட வேண்டும். குர்ஆனை அதிகமாக மக்ரிப் தொழுகைகளுக்கு வீடுகளில் பிறகு ஓத வேண்டும். அவ்வாறு அன்றாடம் நாம் குர்ஆனை ஓதுவதன் மூலம் குர்ஆனோடுள்ள நெருக்கம், பள்ளியோடுள்ள நெருக்கம், இபாதத்தோடுள்ள நெருக்கம், அல்லாவோடுள்ள நெருக்கம், அந்த மாணவி பரீட்சையில மிக சிறப்பான முறையில ஞாபக சக்தியோடு பாஸ் பண்ணி நல்ல ரிசல்ட்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் தருவான்.
அல்லாவோடு நெருக்கமான தொடர்பை வைத்துக் கொண்டிருந்தால். எனவே அன்பார்ந்த மாணவிகளே, நீங்க வீடுகளில் அதிகமான புள்ளைகள் தொழுகுத பிள்ளைகளாக இருப்பீங்க. ஆனால் சில புள்ளைகள் தொழாதவர்களாக இருப்பீர்கள். தொழாதவர்களாக இருந்தால் கட்டாயமாக நீங்க தொழணும். முதலாவது குர்ஆனை ஓதணும். தம்பிக்கு குர்ஆன் மதரசாவில் உள்ள தம்பி ஒன்று உங்களுக்கு இருக்கும். அந்த தம்பிக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, குர்ஆனை படிச்சு கொடுங்க. அவ்வாறு செய்தால் உங்களுக்கும் அது அறிவாக வரும், உங்களுடைய ஞாபக சக்தியும் அதிகரிக்கும், பரீட்சையில சிறந்த பெறுபேற்றையும் எடுக்கலும், இறைவனோடு உள்ள தொடர்பும் உங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியினூடாக கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஞாபக சக்தி அதிகரிக்க இன்றைக்கு உலகத்தில் பல்வேறுபட்ட யுக்திகளை செய்தாங்க. ஆனால் இஸ்லாம் சொன்ன தீர்வு இருக்கே, இஸ்லாம் சொல்லிய இந்த தீர்வு இருக்கே, இதை தவிர உலகத்தில் எந்த தீர்வும் இல்லை. ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கு எமது மூளை, உள்ளம், கவனங்கள் சிதறாம அழகா படிக்கணுமாக இருந்தால் நாம இபாதத்தில் ஆர்வம் இருக்கணும், இறைவனோடுள்ள தொடர்பு நல்லாக இருக்கணும், அல்லாவை வணங்குகின்ற விடயத்தில் நாம பிளவிடக்கூடாது. இவ்வாறு இருந்தால் நமக்கு ஒரு நாளுமே மறக்க மாட்டாது. நாம் எதை கற்றாலும் நம்முடைய உள்ளத்தில் ஆணிவேர், அதாவது ஆழமாக பதிஞ்சு, இளமை கல்வி சிலையில் எழுத்துண்டுவாங்க. எழுதினால் எழுதினதுதான், அது மாதிரி நம்முடைய உள்ளத்துல பதிந்துவிடும். அதனால் அதிகமாக குர்ஆனை ஓதத்தோட, ஏனைய இபாதத்துக்களை செய்தத்தோட, படிக்கின்ற போது கவனம் சிதறாம சரியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாம் படிப்பதனூடாகத்தான் எமது ஞாபக சக்தியை சரியாக உள்ளத்தில் வச்சு பரீட்சையில் நாம சரியான பெறுபேற்றை எடுக்கலாம். அதே போன்று அதிகமாக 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 தின்னுறது ஞாபக சக்தி இல்லாமாக்கிடும். அதிகமாக சொன்னா இந்த எப்படி நம்மட சக்திக்கு மீறி நாம் உணவுகளை உண்பதும், சிலாக்களை பார்க்கலாம் கெண்டின்ல தின்றுப்பாங்க அல்லது காலை சாப்பாடு தின்றுப்பாங்க, பிறகு இன்னொரு 10-15 நிமிஷத்துக்கு பிறகு திரும்பவும் தின்னுவாங்க. அப்படி தின்றால் ஸ்கூல்ல படிக்க இயலாது, கஷ்டம். வீடுகள்லையும் அதிகமாக தின்ட்டே இருந்தேன்னு சொன்னா படிப்பு கஷ்டம் படிப்பது. அதனால நம்மளோட வயித்தை கொஞ்சம் காலியாக்கி நல்ல முறையில கல்வியை கற்பதற்கு நமக்கு ஆர்வம் வரணுமாக இருந்தால் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இந்த மூன்றையும் தியாகத்தோடு நாம செஞ்சாதான் ஏதோ ஒன்றை அடைந்து கொள்ளலாம். அந்த அடைந்து கொள்வதற்கான சில வழிமுறைகளை நான் இந்த குறுகிய நேரத்தில் நான் உங்களுக்கு முன்னால இந்த குறுகிய சந்தர்ப்பத்தில் சமர்ப்பிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எனவே அன்பார்ந்த மாணவிகளே, உங்களுடைய ஞாபக சக்தி, உங்களுடைய கல்வியில் ஆர்வம் எல்லாம் அதிகரித்து நீங்கள் சிறந்த நல்ல பிள்ளைகளாக பரீட்சைகளை நல்ல பெறுபேறுகளை பெற்று ஞாபக சக்தி அதிகரித்து நல்ல வழியில் செல்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் செய்ய போதுமானவன். வாய்ப்புக்கு நன்றி. வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.